வணக்கம் உறவுகளே. நேற்று பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, நான் ரொம்ப அழகாகவே நம்ம வீட்டில் வந்து துளசி மாடத்துக்கு பூஜை பண்ணியிருந்தேங்க. தினமுமே பார்த்தீங்களா நான் துளசிக்கு வந்து குளித்து முடிச்சுட்டு வந்ததுமே விளக்கேற்றி பூஜை பண்ணுவேன். அதாவது ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு கண்டிப்பாக இங்கே வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போயிட்டு நான் விளக்கேற்றுவேன். நேற்று பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமைன்றதுனால, அதுவும் கார்த்திகை மாதத்துடைய வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால நான் ரொம்ப அழகாக நேற்று அந்த கல்லுலாம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு துளசி செடியில் பார்த்தீங்களா நமக்கு 3 தெய்வங்கள் இருக்கிறதா ஐதீகங்க. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இருக்கிறதாவும், அதே மாதிரி துர்காதேவி, மகாலட்சுமி, சரஸ்வதி இருக்கிறதாவும் ஐதீகம். அதனால் நம்ம வந்து தினமுமே என்னால் வந்து இந்த கோலம், இந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து கடைப்பிடிக்க முடியலனாலும் நான் கண்டிப்பாக வெள்ளி செவ்வாயில் வந்து புது கோலம் போட்டு புதுசாக மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே நம்ம வந்து துளசி செடியில் வச்சு விட்டுருவாங்க. வீடுன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக ஒரு துளசி செடி இருக்கணுங்க. அது மாடமாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சின்ன தொட்டியில் இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இந்த துளசி செடி எந்த திசையில் வைக்கணும்னு ஒரு சந்தேகம் இருக்குங்க. துளசி செடியை வந்து நீங்கள் வடகிழக்கு மூலையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எனக்குமே இடம் இல்லாதனால நான் நிறைய யோசனை யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா வடகிழக்கு மூலையில் தாங்க நான் வந்து வச்சுருக்கேன். வீட்டோட முன்வாசலில் வைக்கலாம், அதாவது நிலவாசல் படிக்கு எதிர வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கொல்லப்புறத்தில் இடம் இருந்தால் அங்கேயும் நீங்கள் வந்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் துளசி பூஜைக்கு நான் நேற்று வெள்ளிக்கிழமைன்றதுனால புதுசாக நம்ம வீட்டில் நான் வளையல் வாங்கி வச்சுருந்தேன். எனக்கு அந்த வளையலை வந்து அந்த அம்மாவுக்கு முதல்ல துளசி அம்மாவுக்கு போட்டு விடுறேன். நீங்கள் எப்போவுமே பார்த்துருப்பீங்க, மகாலட்சுமி தாயார்கிட்ட நான் வந்து வளையல் வாங்கி வச்சு பூஜை பண்ணிட்டு தான் எடுத்து போடுவேன். நான் நிறைய வீடியோஸில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் தானே துளசி அம்மாவும், அதனால் நான் அவங்களுக்கு போட்டு விட்டுட்டு சாமந்தி பூவெல்லாம் வச்சுட்டு நல்லா அந்த பிரம்மா விஷ்ணு இருக்கிறதுனால அங்கே மஞ்சள் குங்குமம்லாம் செடிக்குமே அழகாக கீழிருந்து மேல் நோக்கி நான் வச்சுட்டு ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அந்த கோலத்து மேலே கூட நான் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் கூட வச்சுருக்கேங்க. நம்மளால் தினமுமே செய்ய முடியும், நேரம் இருக்குன்னா கண்டிப்பாக காலையில் தூங்கி எழுந்ததும் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது இதுவாக தாங்க இருக்கணும். அப்படி இல்லை எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் வேலைக்கு போகிறோங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்படி செய்யறதுனால என்னக்கா நடக்கும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து மன நிம்மதி இருக்குங்க. நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம், ஒன்றுமே இல்லை ஆனால் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க லைஃப் ஹாப்பியாக இருக்குமா, எதுக்குமே அவங்க கவலைப்படுறது இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா. அதெல்லாம் தெய்வத்துடைய அனுகிரகம் தாங்க. நான் அப்படி தான் அதை வந்து யோசிப்பேங்க. நீங்களுமே துளசி மாடத்தில் விளக்கேற்றி பூஜை பண்ணி பாருங்கள். செல்வ செழிப்பு, மகாலட்சுமி அம்சம், அதுக்கப்புறம் துளசி அம்மாவுடைய அருள் கிடைக்கும், நாராயணருடைய அருள் கிடைக்கும். வேறு என்னங்க நமக்கு வேணும்? இது ஒரு சின்ன செடி, இது வரைக்கும் நீங்கள் வைக்கலைனாலும் வச்சு பாருங்கள். ரொம்ப எளிமையான பூஜை தாங்க. விளக்கேற்றிட்டு எப்பவும் போல் அகர்பத்தி ஏற்றி வச்சுட்டு இப்போ நைவேத்தியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைமண்ட் கற்கண்டோ திராட்சை பழமோ வைங்க. ஒரு டம்ளரில், அது யூஸ் பண்ணாத டம்ளர் நான் வச்சுருந்தது, அதில் தண்ணி வச்சுட்டு அதை நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அந்த செடியிலேயே நீங்கள் வந்து அதை ஊற்றி விட்டுடலாங்க, ஒன்றும் தவறில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று கார்த்திகை மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமைன்றதுனால நான் ரொம்ப அழகாகவே ரொம்ப என்ன பார்க்கவே மகாலட்சுமி மாதிரி இருந்தாங்க. என்னோடய துளசி அம்மாவும் சரி, என்னுடைய நிலைவாசலும்.
நீங்களுமே பார்த்துருப்பீங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. கொஞ்சம் அதாவது கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம இதெல்லாம் நம்ம செய்யும்போது நம்ம வீட்டுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை முடிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் உங்களுடைய பூஜை வேலையை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். தினமும் பூஜை பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக துளசி மாடத்தில் முதல்ல விளக்கேற்றுங்க, அதுக்கப்புறம் நிலவாசலில் 2 தீபம் ஏற்றுங்க, அதுக்கப்புறம் உள்ளே வந்து நீங்கள் உங்கள் சாமி படத்துக்கிட்ட எத்தனை விளக்கு வச்சு பூஜை பண்ணுவீங்களோ அதை அன்றாடமே நீங்கள் செய்யலாம். முடியாதவர்கள் கண்டிப்பாக வெள்ளி செவ்வாயில் செய்யுங்க. அதுலேயும் கார்த்திகை மார்கழியில் வர வெள்ளி செவ்வாய் ரொம்ப ரொம்ப துளசி பூஜைக்கு உகந்த ஒரு நாளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.